Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியருடைய மினி டிராக்டர், ரொட்டவேட்டர் மற்றும் கலப்பை இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாண்டியர் டிராக்டர், ரொட்டவேட்டர் மற்றும் கலப்பை இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஜாண்டியரில் முப்பது முப்பத்தி ஆறு இஎன் மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி முப்பத்தி ஆறு ஹெச்பி வந்து வருங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி. முந்நூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க மற்றும் இன்சூரன்ஸும் வந்து லைவில் தாங்க வந்து இருக்குது. வண்டி இன்னும் லோனில் வந்து இருக்குங்க. அது பற்றின முழு விவரங்கள் ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்ட தொடர்பு கொண்டு லோன் பற்றின விவரங்கள் எல்லாமே கேட்டுக்கலாம். வண்டி கூடவே ஒரு ரோட்ரி மற்றும் கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. கலப்பை ஏழு கொத்து கலப்பைங்க. கலப்பை பயன்படுத்தாத கலப்பைங்க. கூடவே ஒரு ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டர் தேவ் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டருங்க. இருபது கத்தி ரொட்டவேட்டர் இந்த மினி டிராக்டருக்கு மாட்டி பயன்படுத்தக்கூடிய ரொட்டவேட்டருங்க. இந்த ஜாண்டியர் முப்பது முப்பத்தி ஆறு E N four wheel driving model வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் மற்றும் கலப்பை இது மூணுமே இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் வையப்ப மலை அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. வண்டியுடைய விலை செட்டா வண்டி, ரொட்டவேட்டர் மற்றும் கலப்பை செட்டா ஓனர் தரப்புலேருந்து ஏழு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஏழு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜாண்டியருடைய மினி டிராக்டர் மற்றும் கலப்பை மற்றும் ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு, தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துட்டு ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.